வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது உடலிலே பித்தம் மிகுதியால் ஏற்படக்கூடிய கை கால் எரிச்சல் நீங்கவும், காலையில் எழுந்த உடனே கொமட்டல் வந்து வாந்தி வரும், இவை நீங்கவும், கண்கள்லாம் மஞ்சள் நிறமாக இருக்கும் சில பேருக்கு பார்த்தோம்னா, இது நீங்கவும், வாய் கசப்பாகவே இருக்கும், எப்போ பார்த்தாலும் வாய் கசக்குதுன்னு சொல்லுவாங்க, இது போன்ற தொந்தரவுகளை நீக்கும். சிறுநீர் அடர்த்தியாக போகும், ஒரு ஸ்மெல்லு வரும், கண்களை சுற்றி கருவளையமாக இருக்கும். இவ்வாறான பிரச்சனைகளை நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய மூலிகை மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். மேற்கண்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு பெரும்பாலும் காரணமாக அமைகிறது இந்த எதுக்கு எடுத்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனாலும் மருந்து கடையில் போயிட்டு செட்டு மாத்திரையாக வாங்கி சாப்பிட்டுக்கிறது, இதுமாதிரி இதையே வழக்கமாக சாப்பிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த உடம்புலேயே பித்தம் அதிகமாகிடும், அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை சிந்தித்து இயற்கை வழியில் ஒவ்வொன்றுக்கும் என்ன தீர்வு, எளிமையான தீர்வு இருக்கோ அதை கடைபிடிச்சிட்டு வர்றது மூலயமா தான் நம்ம எந்த பக்க விளைவுகளுமே இல்லாமல் உடல் நலத்தை காக்க முடியும். நான் மேற்சொன்ன பிரச்சனைக்கெல்லாம் காரணம் உடலிலே பித்தமாகிய உஷ்ணம் அதீதமாகி, அதாவது அதிகமாகி இதனால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்பதை நம்ம வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே மூலிகை தான் வில்வம். இது ஒரு தெய்வீக மரம். இந்த வில்வம் என்பது எல்லாருக்குமே தெரியும், கோயில்களில் உள்ளது, ஒரு ஸ்தல விருட்சம். இது ஒரு தெய்வீக மூலிகை. அது உக்கிரமா இருக்கிற சிவனை, சிவபெருமான வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. அப்ப என்ன அதை நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய பண்பு இந்த வில்வத்துக்கு உண்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வில்வத்தை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளதாவது, பாரதனில் வில்வ பழத்தோடு சேர்ந்த நீரதனை உட்கொள்ள நேரிழையே சீரதனை செய்யுங்கால் நாவறட்சி சேர்ந்த கை கால் எரிச்சல் வெப்பு அரிசி கேடு அகலம் வில் என கூறப்பட்டுள்ளது. இந்த வில்வ பழத்தால் அதிக கபம், தாகம், மயக்கம், உடல் எரிச்சல் இவை யாவுமே நீங்கும். வில்வ இலையை ஒரு அஞ்சு எடுத்து காலையில வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டுட்டு பசும்பால் அருந்தணும். இவ்வாறு அருந்திட்டு வந்தோம்னா கல்லீரல் சுத்தமாகும், சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்கு வரும், இது புற்றுநோய் காரணிகளையும் ஒழிக்கும். வில்வ பழ இலைகளை அஞ்சு எடுத்து ஒரு மூணு மிளகு இவற்றை சேர்த்து பசும்பால் விட்டு நன்காக அரைச்சி காய்ச்சிய பசும்பாலுடன் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா மேற்கண்ட பிரச்சனைகளும் நீங்கும். இந்த வில்வ மரத்தினுடைய பிசின் சிறந்த ஆண்மை பெருக்கி. இது ஆண்மை விருத்தி லேகியங்களில் சேர்க்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வில்வத்தை பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.